வணக்கம், நான் தேவா.
ஹலோ அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
ஆக்சுவலி உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, ஒரு டூ இயர்ஸ் பேக் தான் நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உங்ககிட்ட காண்டாக்ட் பண்ணி கேட்டேன்.
ம்.
ஞாபகம் இருக்கான்னு உங்களுக்கு தெரியல. ஆக்சுவலி நான் வந்து ஒரு காலேஜ்ல ப்ரொஃபஸரா இருக்கேன்.
ஓகே.
அப்போ எனக்கு கேன்சர் தேர்ட் ஸ்டேஜ். நான்
ஆ ஓகே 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 ஆ சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க?
ஆ ஞாபகம் ஆ நல்லா இருக்கேன். ஆக்சுவலி இந்த நான் இன்னைக்கு தேர்ட் ஸ்டேஜ்ல இருந்து அஹ், கிட்டத்தட்ட ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் கிட்ட நல்லா இருக்கேன்.
சூப்பர், சந்தோஷம். பேராற்றலுக்கு நன்றி.
ஆ.
ம்.
ஆ, அந்த ஒரு ரீசன் தான். அதுக்காக ஒ- எனக்கு கொஸ்டின் ஆன்சர் எதுவுமே கேட்க தெரியல. பட் thanks சொல்றதுக்காக நான் இந்த குரூப்ல அன்னைக்கு ஏற்கனவே ஒரு வாட்டி நீங்க போட்டிருந்தீங்க. அப்போ கொஞ்சம் ஒர்க் இருந்தது, அதனால என்னால ஜாயின் பண்ண முடியல. சரி, இன்னைக்கு எதேச்சையா குரூப் ஓபன் பண்ணா லிங்க் இருக்கு.
ஓகே.
சரி, நம்ம இன்னைக்கு கண்டிப்பா அந்த அண்ணாக்கு வந்து thanks சொல்லணும் அப்படின்றதுக்காக ஜாயின் பண்ணேன்.
ஆ.
ஒன்றும் இல்லை, அந்த ஏர்லி மார்னிங் ஒரு த்ரீ தேர்ட்டிக்கு எழுந்திருச்சு அந்த ஒரு Prayer பண்ணிட்டு ஒன்லி நான் வேற எதுலயுமே கேட்கல யூனிவர்ஸ் கிட்ட.
Okay. ஓகே. ஓகே.
ஆஹ் என்னோட ஹெல்த் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படின்றது மட்டும்தான் நான் ஃபாலோ பண்ணேன். கிட்டத்தட்ட one and half years.
Okay.
Last year இந்த டைம்ல பாத்தீங்கன்னா ரேடியேஷன் போனேன்.
Okay.
எனக்கு டுவெண்ட்டி ஃபைவ் சிட்டிங்ஸ் சொல்லியிருந்தாங்க. பட் என்னால ரெண்டு சிட்டிங் தான் அட்டன் பண்ண முடிஞ்சுது.
ம். ம்.
இருபத்தஞ்சு சிட்டிங்ஸ் என்னால ரேடியேஷன், ஏன்னா எட்டு கீமோ தாங்கிடுச்சு உடம்பு. ஆனா ரேடியேஷன் வந்து தாங்கல.
ஓகே. ஓகே.
டுவெண்ட்டி ஃபைவ் சிட்டிங்ஸ் சொன்னாங்க. பட் ரெண்டு சிட்டிங்ஸ் மட்டும் போனேன். அதுலயே எனக்கு பிளட்டா வாந்தி வர ஆரம்பிச்சிட்டு, வா வாமிட்ல வந்து ஃபுல்லா பிளட் பிளட்டா வந்துட்டு திருப்பி ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிட்டு, அப்ப நான் என்ன பண்ணிட்டேன், ஒரேடியா இது என் உடம்பு சப்போர்ட் பண்ணல. அப்ப நான் எ- வந்து எங்க டாக்டர்கிட்ட சொல்லும்போது டாக்டர் என்ன சொல்லிட்டாங்கன்னா, அஹ் உன் உடம்பு சப்போர்ட் பண்ணலாமா அப்படின்ட்டாங்க.
ம்.
அதாவது லாஸ்ட் எட்டாவது கீமோ போடும்போது இதே வேர்டை டாக்டர் சொன்னாங்க. இப்ப கிட்டத்தட்ட ஒரு fifty twenty eight thousand thirty தௌசண்டோட medicine வந்து வாங்கி வச்சிருக்கோம்.
ஓகே.
அஹ் அந்த இதுல போட்டாங்க, அதை ட்ரிப்ஸ்ல ஏத்திட்டாங்க.
ஓகே. ஓகே.
பட் பாடிக்குள்ள அக்செப்ட் பண்ணிக்கல.
ம். ம்.
எப்படின்னா அந்த நர்வ்ஸ்லாம் பெயின் ஆக ஆரம்பிச்சிச்சு. ஒவ்வொ- ஒரு டிராப் உள்ள போனாலும் மொத்த பாடியும் பெயின் ஆக ஆரம்பிச்சிச்சு. அப்ப அந்த டாக்டர் சொல்லிட்டாங்க, ஆஹ் உன் உடம்பு அக்செப்ட் பண்ணிக்கலமா அப்படின்ட்டாங்க.
ஓகே. ஆ.
அப்ப நான் வந்து ரொம்ப என்ன நினைச்சிட்டேன்னா பயந்துட்டேன்.
ம்.
அன்னைக்கு ஒரு நாள் ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ் என்னடா இது நம்ம உடம்பு ஒத்துக்கல அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
ஆனா அடுத்த நாள் உங்க வீடியோ அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது ஒன்லி பாசிட்டிவா தான் நான் நினைக்கணும், அப்ப நம்ம உடம்புல நோயே இல்ல, அதனால அதை அக்செப்ட் பண்ணிக்கல அப்படின்ற மாதிரி நான் ஒரு பாசிட்டிவா எடுத்துட்டேன்.
ம். ம். ம்.
அதே இதுதான் ரேடியேஷன்லயே ரெண்டு சிட்டிங்ஸ் தான் போனேன்.
ஓகே.
ஆனா எனக்கு உடம்பு சப்போர்ட் பண்ணல. ஒ- நோய் இல்லாத நமக்கு எதுக்கு ரேடியேஷன் அப்படின்ற மாதிரி பாசிட்டிவா திங்க் பண்ணேன்.
ஓகே.
அப்புறம் என்னோட டாக்டரை போய் பார்த்தேன்.
ஓகே.
அவங்க திட்டினாங்க, அஹ் எதுனாலும் நீங்க சொல்ல வேண்டியது தானே, நாங்க வேற ஏதாவது ஆல்டர்னேட் கொடுப்போம்ல அப்படின்னாங்க.
ஓகே.
ஓகே.
ஆனா டாக்டரும் அப்ப சொன்னாங்க, அந்த கடவுள் தான் உன்னை காப்பாத்தணுமா அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
இதே ஜூலை ஆகஸ்ட்ல லாஸ்ட் இயர் டுவெண்ட்டி ஃபோர்ல.
ஓகே.
அப்போ நான் விடாமுயற்சியா ஒன்லி என்னோட ஹெல்த் நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் ப்ரேயர் பண்ணிட்டு இருந்தேன்.
ஓகே.
ஒரு தண்ணி குடிக்கும் போது கூட இந்த தண்ணி வந்து என் உடம்புல போயிட்டு நல்லா பாசிட்டிவா இருக்கணும், என்னோட செல்ஸ் எல்லாம் நல்லா இருக்கும், ஆரோக்கியமா இருக்கு ஆரோக்கியமா இருக்கு அப்படி சொல்லிதான் சாப்பிடுவேன்.
அ.
நான் என் ஹெல்த் நல்லா இருக்கு, நான் ஆரோக்கியமா இருக்கேன் அப்படின்னு சொல்லி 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 தான் இருந்தேன்.
அ. அ.
இப்போ three months once blood test மட்டும் எடுக்க சொல்லுவாங்க. அது மார்ச்ல எடுத்தேன்.
ஓகே.
இந்த லாஸ்ட் மந்த்ல எடுக்கும்போது என்னாச்சுன்னா லெஸ் தென் தேர்ட்டி ஃபைவ் எடுக்கணும்னு சொன்னாங்க.
ம். ஓகே.
பார்த்தா எனக்கு டுவெல் பாயிண்ட் ஃபைவ் வந்துச்சு.
ம்.
டாக்டர் ஓகே you are நல்லா இருக்கீங்க அப்படின்னாங்க.
அ.
இப்போ போன வாரம் த்ரீ மந்த்ஸ் கழிச்சு இப்போ ஜூன் செகண்ட் வீக் எடுத்தேன்னு நினைக்கிறேன்.
ஓகே. ம். ம்.
அப்போ டாக்டர் மீட் பண்ணும்போது நீங்க நல்லா இருக்கீங்க, ஆனா இதை அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கோங்க, ஆனா எப்படி நீங்க ரேடியேஷன் போகாம நீங்க எப்படி வந்தீங்க அப்படின்னு கேட்டாங்க.
ஓகே. ம்.
எல்லாம் அந்த கடவுள் தான், யூனிவர்ஸ் ப்ரேயர் அப்படின்னு.
ஓகே. ஓகே.
அது திருப்பி ஆனா நான் இன்னும் அந்த ப்ரேயர் விடல, இன்னும் இருக்கு.
ஓகே.
ஆனா என்னன்னா திருப்பியும் நான் வந்து பழையபடி ஸ்ட்ரெஸ்ஸுக்குள்ள போயிருவனோன்னு ஒரு சின்ன பயம் வருது. ஏன்னா இவ்வளவு நாள் கொஞ்சம் ஹெல்ப்புக்கு அம்மா இருந்தாங்க.
ஓகே.
இப்ப அம்மா நான் நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு ஊருக்கு போயிட்டாங்க.
ஓ.
இப்ப திருப்பியும் பழையபடி டென் இயர்ஸ் பேக் நான் எப்படி இருந்தனோ அதே மாதிரி ஒர்க் கொஞ்சம் என்ன என்ன கவனிக்க டைம் இல்லையோ அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் வருது.
ஓ.
ஆனா அதையும் ஓவர் கம் பண்ணிட்டு அந்த ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கேன். But எல்லாத்துக்கும் காரணம் உங்களோட ஃபர்ஸ்ட் அந்த உங்ககிட்ட பேசிட்டு அந்த ஃபர்ஸ்ட் ஒன் வீக் வந்து காலையில ஃபைவ் தேர்ட்டி டு சிக்ஸ் ஒரு கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணதான்.
okay. ம். ஓகே.
இப்போ நான் அதே தான் பண்ணிட்டு இருக்கேன். ஆனா இன்னும் கடைசி வரைக்கும் இதை பண்ணிட்டு இருக்கணும், அதுதான் நான் வேண்டிக்கிறேன்.
நல்லபடியா, நல்லபடியா.
Thanks,
நன்றி, நன்றி. சந்தோஷம்.
ரொம்ப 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 thanks. நான் இதுல இருந்து மீண்டு வருவேனான்னு நினைக்கும் போதெல்லாம், ஏதாவது நெகட்டிவ் வரும்போதெல்லாம், இல்ல நமக்கு நல்லா இருக்கும், நம்ம நல்லா தான் இருக்கோம், ஹெல்த்தியா தான் இருக்கோம், கிளாஸ் போய் கிளாஸ் எடுக்கிறோம், ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் முன்னாடி போய் நிக்கிறோம். இப்போ ஈவன் சொல்ல போனா டெய்லி என்னோட கிளாஸ்ல உள்ள ஸ்டூடெண்ட்ஸுக்கே நான் வந்து சொல்றது இதுதான், நெகட்டிவா எதுவும் பேசாதீங்க, பாசிட்டிவா இருங்க, உங்களுக்கு என்ன வேணும்ன்றத சொல்லுங்க.
ஓகே. ம்.
நீங்க சொல்றதுல ஒரு டென் பர்சன்டேஜ் தான் என்னால சொல்ல முடியுது, உங்க அளவுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் என்னால கொடுக்க முடியல. பட் எனக்கு கிடைக்கிற அந்த ஒரு ஃபிஃப்டி மினிட்ஸ் தான் ஒன்னா ஒரு கிளாஸ்ல, அதுல ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நான் கண்டிப்பா யூனிவர்ஸ் பத்தி பேசுறேன் பசங்க கிட்ட.
ம். ஓ.
அவங்களுக்கு அந்த ஒரு பாஸ் கண்டிப்பா ஒரு எழுபது பேர் இருந்தாங்கன்னா ஒரு ஏழு பேர் கேக்குறாங்க போதும்.
ச நிச்சயம், நிச்சயமா. அது போதும், போதும்.
அந்த இதுதான் நான் கொஞ்சம் கொஞ்சம் பண்ணிட்டு இருக்கேன். என்னால முடிஞ்சது ஒரு சின்ன இது பண்ணிட்டு இருக்கேன், அவ்வளவுதான்.
சந்தோஷம். ந
தேங்க்ஸ்ண்ணா, ரொம்ப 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 நன்றிண்ணா.
நன்றி.
யூனிவர்ஸுக்கு ரொம்ப ரொம்ப thanks. உங்களை ஒரு இது ஆனா உங்களை ஒரு வாட்டி பார்க்கணும்னு தோணுது. எப்பயாவது சென்னை வந்தீங்கன்னா ஏதாவது மீட்டிங் மாதிரி ஏதாவது அரேஞ்ச் பண்ணீங்கன்னா டைரக்டா வந்து நாங்க ஷேர் பண்ணும்போது இன்னும் நிறைய பேருக்கு ரீச் ஆகுன்றது என்னோட ஒரு சின்ன வேண்டுகோள்.
கண்டிப்பா. சந்தோஷம். கண்டிப்பா. முயற்சி பண்ணிடுவோம்.
ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா. நன்றி நன்றி. தேங்க்ஸ்ண்ணா.
நன்றி. நல்லது.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆ சார் நான் இப்ப அந்த இப்ப வந்து இந்த மணி அஃபி அந்த கிளாஸ் அட்டெண்ட் பண்ணேன்.
ம்.
எனக்கு எல்லாமே நான் இப்ப கேட்கறதெல்லாம் எனக்கு கிடைக்குது சார். நான் அந்த அட்டெண்ட் பண்ணதுலேருந்து என் கிளாஸு கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸா இருக்கு. என்னை வந்து இப்ப யார் என்ன சொன்னாலுமே இல்ல சரி விடுங்க அவ்வளவுதான், எல்லாரையும் மன்னிக்கிற அளவுக்கு ஒரு எப்படி சொல்றது கேஷுவலா எடுத்துட்டு போற மனப்பக்குவம்.
ஓ
இப்ப இந்த ஒன் இயராவே நான் உங்க உங்க கிளாஸ் உங்களோட தான் நிறைய ஃபாலோ பண்றேன். ஸோ நிறைய மைண்ட்ல சேஞ்சு எல்லாமே நடக்குது சார்.
ஓகே.
இப்ப உண்மையிலே சார் எப்படி சொல்றது, நான் வந்ததுக்கு அப்புறம் நிறைய மாற்றங்கள், நான் நிறைய அடுத்தடுத்த ஸ்டெப் மூவ் பண்ணியிருக்கேன்.
சந்
நான் ஒரு ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணணும்னு நினைச்சேன், அது ஓப்பன் பண்ணிட்டு எனக்கு நிறைய கிளைண்ட்ஸ் வரணும்னு நினைச்சேன். இப்போ ஒரு ஆறு கிளைண்ட்ஸ் கிட்ட வந்துட்டாங்க. ஸோ எல்லாமே எனக்கு இந்த பிரபஞ்சம் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கு சார்.
சந்தோஷம்.
எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கு. உங்க கிளாஸ் அட்டன் பண்ணதுலேருந்து ரொம்ப மைண்ட் சேஞ்சு. அது போக இப்போ எங்க அத்தையும் பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. எங்க என்னோட அத்தை பார்க்க, என் ஹஸ்பண்ட் வந்து இதுல எல்லாம் நம்பிக்கை இல்லை. இப்போ அவருமே உங்களோட அந்த யூடியூப்ல அந்த வீடியோஸ் எல்லாம் பார்க்க ஆரம்பிச்சுட்டாரு சார், நான் சொல்றதை பார்த்துட்டு.
சந்தோஷம், சந்தோஷம்.
ஆஹ் அதெல்லாம் ஒரு பெரிய, ஆனா அவரு பாக்குறதே பெரிய விஷயம் சார் உண்மையிலே. அவர் இருந்தா நம்ப மாட்டார். இன்னைக்கு அவரே வந்து கொஞ்சம் ரிலாக்ஸா நிறைய விஷயங்கள் நம்ப ஆரம்பிச்சுட்டாரு. அவரே இந்த மூணு மணி நாலு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு அந்த திங்க் பண்ணி ப்ரே பண்ணலாம் ஆரம்பிச்சுட்டாங்க.
ஓகே.
கொஞ்சம் நல்ல மாற்றங்கள் சார் எங்க வீட்டுல. ரொம்ப thanks sir. உங்களுக்கு தான் ரொம்ப ரொம்ப thanks சொல்லணும் சார்.
நல்லது. நன்றி. சந்தோஷம். ரொம்ப ச நன்றி.
Okay sir. Ah okay sir. Thanks sir. Thanks sir. ம்.
சார் ஆக்சுவலாக நான் கேள்விகள் இல்லை, ஒரு சின்ன போன ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர்லேருந்து நான் வந்து நிறையா வந்து ஒரு தேடல் இருந்தப்போ நிறையா இது கேட்டேன், பர்மிஷன் கேட்பேன், நல்லா நிறைய வீடியோஸ் பார்ப்பேன், இது பார்ப்பேன். அப்போ வந்து உங்களோட அந்த ஒரு உங்களோட வீடியோ எஸ்பெஷலி சொல்லணும்னா உங்களோட குரல் இது எனக்கு வந்து ஒரு மேஜிக் பண்ணிச்சு.
ஓகே. ஓகே.
ஸோ திரும்ப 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 அதை வந்து கேட்டுட்டு அதை நான் ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருந்தேன். அப்போ வந்து நீங்கள் அந்த பிரபஞ்ச ஞானம் போட்டிங்களா, அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது.
ம்.
அப்போ வந்து அந்த ஆரம்ப நிலையில இருக்கிறவங்களுக்காக அப்படின்னு சொல்லி சொன்னீங்க, அது இருந்தது ரொம்ப என்னோட இதில் மாற்றம் இருந்தது.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் ஏதோ வீடியோ கூட நம்மளை கேட்டேன், அதுக்கு அடுத்த நிலைக்கு எது போகணுமா, பண்ற வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டேன்.
ம்.
என்ன இல்லை சொன்னீங்க.
ம்.
பட் இப்போ வந்து இவங்க கிளாஸ் இந்த இதெல்லாம் பார்க்குறப்ப வந்து எனக்கு அந்த தியானம் என்ன நான் என்ன அர்ப்பணிச்சிட்டேன், முழுசாக அர்ப்பணிச்சதுக்கு முன்னாடி எனக்கு எதுவுமே வந்து இது பண்ணணும் அது பண்ணணும் எதுவுமே தோணும், ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கேன். நான் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி எதுவுமே வந்து போய் தேடி போகிறதில்ல, சீக் பண்ணுறதில்ல, டிமாண்ட் பண்ணுறதில்ல.
ஓ.
ஈவன் வந்து நான் வந்து இங்கே மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கேன் சார், டெல்லியில் இருக்கேன். நான் வந்து ஆக்சுவலாக ஃபேமிலியெல்லாம் இவ்வளோ ஷேர்.
ஓகே. ஓகே.
அப்போ இந்த இருக்கிறப்ப நீங்கள் இங்கே வந்து என்ன என்னோட கூட கூடவே எப்பயும் இருக்கிற மாதிரி, நீங்களும் பிரபஞ்சமும் எப்பயும் இருக்கிற மாதிரி நான் உணர்றேன். ஸோ உங்களது எல்லாமே வீடியோ பார்ப்பேன். நீங்கள் வந்து என்னோட பா என்னோட இதுலேயே இருக்கீங்க, என்னோட கூடவே இருக்கிற மாதிரி, இங்கே வீட்டில் நான் தனியாக இல்லை அப்படின்னு சொல்லி நான் வந்து இது பண்ணிட்டு இருக்கேன். அப்படி பண்ணுறப்ப இந்த புதுசாக வந்து இன்னும் பண்ணுற இந்த புது மேலே மேலே இந்த தியானம் அதெல்லாம் வந்து எனக்கு தேவையா இல்லையான்னு
ம்.
போயிட்டேன். அடுத்த லெவல் தியானம் பண்ணணும், அதை பண்ணணும், இது பண்ணணும்ட்டு எனக்கு எதுவும் தெரியல. இது எப்படி சார் இப்போ நான் வந்து இப்போ அதுதான் வந்து இப்போ நான் வந்து உங்க கேட்டுட்டு அடுத்ததுக்கு பண்ணலாமா, இல்லை இதையே இந்த இதுல தொடரலாமா அப்படின்ட்டு ஒரு சின்ன சந்தேகம்.
ம். இதுவே உங்களுக்குள்ள நெறைய அப்டேட்ட உருவாக்கியிருக்கும் இந்நேரம்.
கண்டிப்பா சார்.
ஆ அடுத்த கட்டத்துக்கு நீங்க நகரணும் அப்படின்னா, நிச்சயமா நீங்க சரண்டர் ஆயிட்டதுனால பேராற்றல் உங்களுக்கு நிச்சயம் வழிகாட்டும். நீங்க கண்டிப்பா பயணிப்பீங்க.
கண்டிப்பா சார். நன்றி சார். ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
ந
உங்களோட இந்த பணிகள் தொடரணும், மேலும் மேலும் தொடரணும் சார். எப்பயும் வந்து ஒரு ஒரு இதுக்கும் கேட்டாலும் ஒரு புதுசாக தான் சார் அந்த இது வந்து எனக்கு தோணும். சின்ன சின்ன நுணுக்க நுணுக்கங்கள் வந்து வந்து திரும்ப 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 நம்மளை இன்னும் அப்டேட் பண்ணிக்கிறதுக்கு அது வந்து ஒரு நுணுக்கமா என்னென்ன என்ன பண்ணணுங்கிறது வந்து புதுசு புதுசாக வந்துகிட்டே இருக்கு சார். அது எப்படி நீங்க இது பண்றீங்கன்னு தெரியல. பட் வந்து ஒரு சில கேள்வி கேட்கும்போது அவங்களுக்கு வந்து ஆத்மாத்மா அந்த பதில் சொல்றப்ப அது வந்து எங்களுக்கு வந்து ஒரு உத்வேகமா இருக்கு சார். ரொம்ப நன்றி சார்.
ச சந்தோஷம்.
நன்றி.
நன்றி.
சார் எந்த கேள்வியும் இல்லை, மனதார நன்றி சொல்லன்னு தான் சொல்றேன் சார்.
நன்றி.
ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ஏதோ ஒரு வகையில வந்து உங்களுடைய வார்த்தைகள் வந்து ரொம்ப ஒரு பேரானந்தத்தையும் உண்மையான புரிதலையும் கொடுக்குதுன்னு தோணுது. அதுக்காக மனதார நன்றி சொல்லணும் சார். ஏன்னா எப்ப யாருக்கு என்ன சூழ்நிலை இருக்கும்னு தெரியல.
நன்றி.
அந்த ஒவ்வொருத்தருடைய கேள்வியும் சரி, உங்களுடைய வீடியோஸும் சரி, அவங்கள அந்த சூழ்நிலையிலேருந்து தற்சமயமோ நிரந்தரமாகவோ வந்து அவங்களுக்கு வந்து வெளியில வரக்கு ஒரு சப்போர்ட்டா இருக்குது உங்களுடைய வார்த்தைகள் எப்பவுமே. அந்த வார்த்தைகள் வந்து எப்படி சொல்லணும்னா, உம் உண்மையா, அதாவது வந்து ஒரு கடவுளே நேர்ல சொன்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வந்து அந்த வார்த்தைகள் வந்து ஆத்மார்த்தமா நம்புற மாதிரி இருக்கு சார். அந்த அளவுக்கு வந்து அதான் நன்றிகள் கோடின்னு சொல்றதை விட அது எல்லையெல்லாம் நன்றிகள் அப்படிதான் சொல்லணும். அந்த அளவுக்கு உங்களுடைய டெடிகேஷன், வார்த்தைகள், ஒவ்வொரு ப்ரோக்ராமும் ஒவ்வொரு கேள்வியும் பொறுமையா நிதானமா உள்வாங்கிக்கிட்டு எங்க எல்லாத்துக்காகவும் சொல்றதுக்காக வந்து எல்லாத்துக்கும் சார்பாகவும் எனக்கு வந்து ஒரு நன்றி தெரிவிச்சுக்கிறேன் சார்.
நன்றி, நன்றி.